வணக்கம். செயல் வடிவில் யோகா மற்றும் தந்த்ரா என்றால் என்ன என்பதை நாம் இங்கு பார்ப்போம். அதாவது ப்ராக்டிக்கல் லைஃப்பில் செயல்முறையில் இவைகளை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை நாம் முதலில் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்போதுதான் நமக்கு இந்த தந்த்ரா என்பது எங்கிருந்து நமக்கு பயன்படும் என்பது நாம் தெரிந்து கொள்ளலாம். நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு பயிற்சிகள் எல்லாம் எங்கேருந்து கொடுத்துருக்கேன்னா, பெரும்பாலும் yoga என்ற நிலையிலிருந்து தான் நான் கொடுத்திருக்கிறேன். எதெல்லாம் யோகான் அப்படின்னு பார்க்கலாம், எதெல்லாம் தந்திரா என்பதை நாம் பார்க்கலாம். தந்திராவில் வெறும் உத்திகள் தான் உண்டு, பயிற்சிகள் என்பது இங்கே கிடையாது. இப்படி ஒரு பயிற்சி செய்யணுன்றது அங்கே கிடையாது. வெறுமையாக உத்திகள் தான் இருக்குது. ஆனால் மிக உயர்ந்த அற்புதமான உத்திகள். அது எப்படி உதவும்னு கேட்டிங்கன்னா, நாம் அதற்கான தயார் நிலையில் இருந்தால் மட்டுமே அதை நாம் ஆரம்பிக்க முடியும். அதை ஆரம்பிப்பதற்கான தயார் நிலையை yoga என்பது நமக்கு ஏற்படுத்துகிறது. அதனால் தான் நாம் முதலில் நமக்கு yoga தேவைப்படுகிறது. சரி, yoga முறையில் என்னென்ன பயிற்சிகள் இருக்கிறது, எதற்காக நமக்கு yoga? நான் எனது என்ற கடுமையான பிடிப்புகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது பாரம் பெரிதாக இருக்கிறது. உடலில் மிக பெரும் பாரங்கள், ஒரு நோய், தொந்தரவு, அழுத்தங்கள் இதெல்லாம் இருக்குது. மனதில் ஏகப்பட்ட நினைவு பதிவுகள் இருக்குது, செயல்களை பற்றிய விஷயங்கள் இருக்குது, அறிவின் சேகரிப்பு அதிகமாக இருக்குது. இவையெல்லாம் மிகப்பெரிய பாரங்களாக நம்மிடம் இருப்பதால் நாம் நேரடியாக தந்திரா உத்திகளை பயன்படுத்தி ஆன்மீக வெற்றியை பெறுவது என்பது கடினமான ஒரு செயலாக இருக்கிறது. நீங்கள் நேரடியாக பயன்படுத்தி பாருங்கள், தந்திரா உதவியாக இருக்காது. காரணம், தந்திரா மிகவும் மென்மை பெற்ற ஒரு மனிதருக்கு தான் நேரடியாக உதவி செய்யக்கூடியதாக இருக்கிறது. தன்னுடைய பாரங்களை பெருமளவு குறைத்து கொண்ட ஒரு மனிதருக்குத்தான் இந்த தந்திரா உத்தியை நேரடியாக பயன்படுத்தி வளர முடியும். அல்லது பாரம் அதிகமாக உள்ள மனிதர் yoga உத்திகளை தான் ஆரம்பத்தில் பயன்படுத்தி தன்னை மென்மையாக்கி கொள்ள வேண்டும், பாரங்களை குறைத்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் யோகாவில் உள்ள பயிற்சிகள் என்று நாம் இப்பொழுது வரிசையாக பார்க்கலாம். ஆசனங்கள் எல்லாமே யோகாவில் தான் வரும். பிராணாயாம பயிற்சிகள், மூச்சு பயிற்சி, வாசி யோகம், குண்டலினி யோகம், ஹட யோகம், பிரத்யாகார பயிற்சி, சந்திர யோகம், சூரிய யோகம், முத்திரைகள், மன ஒருமை பயிற்சி என்று சொல்லக்கூடிய இவை எல்லாமே yoga முறையில் வரக்கூடியது. இவையெல்லாம் எதற்காக என்றால் நம்முடைய கடுமையான அந்த உணர்வற்ற பகுதிகளை அதன் பாரத்தை குறைப்பதற்காக நாம் ஆரம்பத்தில் செய்ய வேண்டிய பயிற்சிகளாக இருக்கிறது. நான் கூட இது சம்பந்தமாக தான் உங்களுக்கு அதிகப்படியான பயிற்சிகளை கொடுத்திருக்கிறேன். இவைகளெல்லாம் நீண்ட காலம் செய்ய வேண்டியிருக்கு. சிலருக்கு குறைந்த காலம் செய்தாலே போதும். செய்து அந்த பாரங்களை எல்லாம் குறைத்த பிறகு என்ன பாரம் சொன்னேன் இல்லைங்களா, வரிசையாக மனம் சார்ந்த பாரம், உடல் சார்ந்த பாரம், நான் எனது என்ற அந்த அகங்காரத்தின் பாரம், அறிவின் சுமை, இவையெல்லாம் குறையணும். இவையெல்லாம் குறைந்து நாம் ஒரு சாதாரண இயல்பாக வாழக்கூடிய ஒரு மனிதராக மாறிய பிறகு நாம் தந்த்ரா உத்திகளை பயன்படுத்தலாம். அப்போது நமக்கு தந்த்ரா என்பது மிகவும் பொருத்தமான ஒன்றாக இருக்கும். கடுமையான ஆரம்பத்தில் உள்ள ஒரு மனிதருக்கு, அதிக சுமை கொண்ட ஒரு மனிதருக்கு தந்திரா உத்திகளை பயன்படுத்தி வளர்வது என்பது சாத்தியமாக இல்லை. நான் அனுபவத்திலிருந்து உங்களுக்கு சொல்லுகிறேன். சரி, இப்போ yoga உத்திகள்லாம் என்னன்னு நம்ம பார்த்தோம். இப்போ தந்திராவில் என்னெல்லாம் உத்திகள் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். அன்பாக இருத்தல், அது ஒரு வழி. சரணாகதி தத்துவத்தை முழுமையாக பயன்படுத்துதல், ஓய்வாக இருத்தல், நெகிழ்வாக இருத்தல், எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில் இருத்தல், விழிப்புணர்வோடு இருத்தல், நமது வாழ்வில் நடக்கும் அனைத்தையும் இருப்பதை அப்படியே முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் நிலையில் இருத்தல், இதெல்லாமே தந்திராவின் உத்திகள். இன்னும் பல உத்திகள் இருக்குது. அது தேவைப்படும் போது நாம் பார்க்கலாம். அதனால் புரிந்து கொள்ளுங்கள், நாம் yoga பயிற்சியில் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். அடுத்து நாம் தந்திரா உத்திகளை பயன்படுத்துவோம் என்பதையும் நான் இங்கு உங்களுக்கு கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.